எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஆஃபீஸுக்கு கீழே ஒரு அக்கா வந்து க்ளீனிங் ஒர்க்கு செய்கிறாங்க. அவங்க ஒரு அவங்களோட ஃபேமிலி விஷயமா என்கிட்ட கொஞ்சம் அடிக்கடி பேசுவாங்க, நானும் கேட்பேன். அவங்க வீட்டுக்கார் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அவர் பார்த்திங்கன்னா அதிகமாக ட்ரிங்க்ஸு அடிப்பார். எப்போ பாரு அந்த அக்காவை வந்து சந்தேகப்படுறது, அடிக்கிறது, திட்டுறது, இஷ்டத்துக்கும் போட்டுன்னு அடிக்கிறது, ரொம்ப டார்ச்சர் அவர் அவங்களுக்கு. கல்யாணம் ஆன மூணு மாதத்துலேருந்தே அவங்க நிம்மதியாகவே வாழலையாம். அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் ஏதோ லவ் பண்ணாராம். அந்த பொண்ணு இவர் படிக்கலை, நான் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுச்சாம். அதுக்கப்புறமேட்டு கை இவருக்கு வேறு எங்கேயுமே பொண்ணு கிடைக்காதனால இவரோட அத்தை பொண்ணையே இவங்களை கல்யாணம் பண்ணின்னு போயிட்டாங்களாம். இந்த அக்காவை கல்யாணம் பண்ணின்னு போயிட்டாங்களாம். போயிட்டு மூணு மாதம் தான் நல்லா வச்சுருந்தாராம். அதுக்கப்புறமேட்டுக்கு குடிக்கிறது, அடிக்கிறது, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கல்யாணம் ஆன நாள்லேருந்தே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அவங்க பையன் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, இருபது வருஷம் ஆயிருக்கு போல் கல்யாணம் ஆகி. இவ்வளோ நாளுமே நாங்கள் நிம்மதி இல்லாமல் தான் இருந்தோம். எப்போ பாரு அடிப்பாங்க. அப்புறம் அந்த லவ் பண்ண பொண்ணு இடையில வந்திருக்கா. கல்யாணம் ஆகி மூணே மாதத்துல வந்துட்டுருக்கா. நீ ஏன் என்னை விட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அந்த பையன், அதான் அந்த ஆள் கூட கனெக்ஷன்லாம் ஆகிட்டுருப்பாங்க போல இருக்குது. அந்த பொண்ணு கூட தொடர்பில் இருந்துட்டு இந்த அக்காவை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னா, அதாவது லவ் ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் பிரிஞ்சிடுறீங்க. அவங்க வேறு லைஃபுக்குள்ளே போயிட்ட பிறகு அவங்கள ஏன் போய் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? நீங்களும் உங்களை நம்பி ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஏன் வேறு ஒருத்தையே தேடி போகிறீங்க? வேணான்னு விட்டுட்டு போனவ திரும்ப வந்தால் நீங்கள் ஏன் ஏற்றுக்கிறீங்க? உங்களை நம்பி ஒரு பொண்ணு இப்போ வீட்டுக்கு வந்திருக்கா இல்லை, அவளோட நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் போன மாதிரி அவங்களும் போனால் அப்புறம் அந்த குடும்பம் வந்து என்ன ஆகிறது, பசங்க என்ன ஆகிறது? ஏன் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க? இன்னொரு நீ வேணான்னு விட்டுட்டு போயிட்ட, அவரோட லைஃப்பையும் போய் கெடுத்துக்கிட்டு, இந்த ஆள் இவனுங்களை நம்பி வந்த ஒரு பொண்ணோட லைஃப்பையும் கெடுத்து விட்டுட்டு, யார் வாழ்க்கையுமே இதில் நல்லா இல்லாமல் போயிடுதில்ல. தேவையே இல்லாமல் சம்மந்தமே இல்லாத ஒரு பொண்ணு வாழ்க்கையை ரெண்டு பேரும் சேர்ந்து நாசம் பண்ணுறீங்கல்ல. ஏன் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க? ஏன் திருந்த மாட்டேங்கிறீங்க? வேணான்னு விட்டுட்டு போயிட்ட பிறகு ஒருத்தர் வாழ்க்கைக்குள்ளே ஏன் மறுபடியும் திரும்ப வரீங்க நீங்கள்? அப்படியே வந்தாலும் நீங்கள் ஏன் ஏற்றுக்கிறீங்க? விட்டுட்டு போனவங்க விட்டுட்டு போனவங்களாவே இருக்கட்டும், திரும்ப ஏற்றுக்காதீங்க. நீங்கள் வந்தால் ஏன் திரும்ப ஏற்றுக்கிறீங்க? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஏன் நாசம் பண்ணுறீங்க? ம் ஒரு பொண்ணு வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போயிடுச்சா? ஒரு பையனும் ஒரு பொண்ணும், நான் யாரையும் குத்தம் சொல்ல விரும்பலை. யாராக இருந்தாலுமே நீங்கள் ஒருத்தர் வாழ்க்கையை விட்டுட்டு போன பிறகு திரும்ப அந்த வாழ்க்கைக்குள்ளே வராதிங்க. அவங்க வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையும் வீணடிச்சுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையும் வீணடிச்சுக்கிட்டு ஏன் தேவையில்லாத வேலை செய்கிறீங்க? ஏன் நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறீங்கன்னே தெரில. ஒரு பொண்ணு ஒரு பொண்ணாகவே இருக்கிறதில்ல, ஒரு பையன் ஒரு பையனாகவே இருக்கிறதில்ல.
உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாருமே நடந்துக்கிறீங்க. அதனால் எத்தனை பேர் மனசு பாதிக்கப்படுது, எத்தனை பேர் வாழ்க்கை வீணாக போகுது. அந்த அக்கா ஹஸ்பண்ட் இப்போ குடிச்சு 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 போதையில் போய் ஆக்சிடெண்ட் பண்ணி இறந்தே போயிட்டார். அந்த அக்காவோட வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடுச்சு. இருபது வருஷம் கல்யாணம் ஆகியும் நிம்மதியாக வாழலை. இப்போ அந்த ஆள் இல்லாமலே போயிட்டார். ஸோ இந்த கெ குடிப்பழக்கமும் தப்பான பொண்ணுங்க சகவாசமும் தானங்க ஒரு குடும்பத்தையே நாசம் பண்ணுறதே. தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டு விலகி போகிறீங்கன்னா திரும்ப அந்த அதே வாழ்க்கையை தேடி போகாதீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணாதீங்க. சம்மந்தமே இல்லாத வாழ்க்கையை குட்டிச்சோறு ஆக்கிடாதீங்க. அப்படி உங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்ததுன்னா அவங்க கூடவே நீங்கள் அவங்கள போயிடுங்க. சம்மந்தம் இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காதீங்க, சரிங்களா?